அனைவருக்கும் வணக்கம். ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமே வந்து பிரச்சனை முத்தி கொண்டு போய் இப்போ கூட்டணி விவகாரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லையில் நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். தற்போது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி குறித்தும் வந்து எதிர் எதிர் துருவங்கள் நிற்கிறாங்க. இந்த விஷயங்களை பற்றியும் அதுக்கப்புறம் DMK வந்து இன்னும் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கவே இல்லைங்க. ஆனால் தொடர்ந்து மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே வகுக்கப்படும் வியூகங்கள் என்ன அப்படின்றதையும், இந்த வியூகங்களுக்கெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் வந்து என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்றத பற்றியும், அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து இன்னும் கூட்டணி முடிவு செய்யறதுல இழுபறியாகவே இருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கட்சிகளும் கூட்டணி குறித்து விஷயங்களும் தற்போது நடக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களை பற்றி இந்த வீடியோவில் முழுசாவே பார்த்துடலாம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து சேலத்தில் இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தி பாமக தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லி, அதாவது கூட்டணி அறிவிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கே அறிவிக்கவே இல்லை. ஆனால் தற்போது வரை ராமதாஸ் அவர்களிடம் கேட்கும் பொழுது அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக கூட்டணி குறித்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முடிவெடுத்து கொண்டே இருக்கிறார். அதாவது DMK கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டார் அப்படின்ற தகவலும் பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கிறது. இதில் முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா DMK கூட நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் DMK தரப்பு என்ன சொன்னிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமாக அவங்க வந்து எதிர்பார்க்கறது என்னன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது விசிகா வந்து தொல் திருமாவளவன் வந்து எப்படியா இருந்தாலும் DMK கூட தான் பயணிப்பார். ஆனால் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஆரம்பத்தில் ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னா ராமதாஸ் ஐயா, அதாவது பாமக வந்து அன்புமணி இருந்தாலும் சரி ராமதாஸ் இருந்தாலும் சரி DMK நான் இருக்க மாட்டேன், நாங்கள் பயணிக்கவே மாட்டேன், அது வந்து அந்த எதிர்ப்பை வந்து அவர் தெரிவிச்சிட்டார். அப்படி இருக்கும் பொழுது இங்கே DMKவுக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி முக்கியம். அதுங்க வந்து வெளியில போக சொல்ல மாட்டாங்க, வெளியே போனாலும் விட மாட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பாமக இரண்டாக உடைவதற்கு DMK தான் முக்கிய காரணமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த நியூஸ் தான் அடிபட்டு வந்தது, அதே போல நடந்துருச்சு. ஆனால் இப்போ ராமதாஸ் ஐயா வந்து திமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஆளை தேர்த்து வரவேற்று உங்களுக்கு இத்தனை சீட்டு தரேன் அப்படின்லாம் சொல்லலை. அதனால் கெஞ்சும் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போது இங்கே DMK வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னா மத்தியஸ்தம் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு முக்கியம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்போது திருமாவளவன் அவர்களிடம் வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேரும் சுமூகமாக முடிவெடுக்கும் சமயத்தில் நாங்கள் எத்தனை தொகுதி என்ன பண்ண போகிறோம், அடுத்த கட்டமாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி பயணிக்கணும்னு சொல்லிட்டு மத்தியஸ்தம் மட்டும் நாங்கள் பண்ணுறோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா MK Panneerselvam அந்த அமைச்சர் வந்து ரெண்டு பக்கம் வந்து சுமூகமாக சில விஷயங்களை டீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால, அதாவது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து டீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவரை வந்து நிறுத்தி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஆனால் MK Panneerselvam அவர்கள் வந்து எவ்வளோ முயற்சி எடுத்தும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து இறங்கியே வரல, இதை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க.
இந்த பக்கம் ராமதாஸ் ஐயா வந்து இறங்கி வருவாரா? இறங்கி வரல. ஆனால் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராகிறேன்னு சொல்கிறார். இதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா சூட்கேஸ் தாங்க. ஒரு பையனுக்காக இறங்கி போகாமல் இங்கே வந்து ஜிகே மணியும் அருள் அவர் சொல்கிறாங்க, பேரன் சொல்கிறான், மகன் சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் மரியாதை விட்டுட்டு எந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்திருக்காருன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இது பாமக தொண்டர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் தற்போது சொல்லலாம். இப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து DMK கூட கூட்டணி பார்த்தீங்கன்னா நான் வந்து வருகிறேன் அப்படின்னு சொன்னாலுமே அங்கே வந்து எனக்கு கொடுக்குற தொகுதி எத்தனை தொகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, சூட்கேஸ் மெயினாக வேணும் அப்படின்னு சொன்னாலும் கூட முடிவு எடுப்பது வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கையில் போய்விட்டது. அப்போது திருமாவளவன் முடிவெடுத்தால் மட்டுமே ராமதாஸ் ஐயா உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா DMK சைடில் உருவாகி இருக்கிறது. அப்போது ராமதாஸ் ஐயா எங்கே தான் போவார்? இல்லைன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு போவாரா? கண்டிப்பாக அங்கே போக மாட்டாருங்க. ஏன்னா மெயினாக அவங்க கூட்டணி வைப்பதும் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடன் பிரிந்து வந்ததுக்கு காரணமே மெயினாக சூட்கேஸ் பிரச்சனை தான். அது போக போக இன்னும் தெரிய வரும். ஆனால் இந்த நிலைமைக்கு வந்து ராமதாஸ் ஐயா போனதற்கு பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருந்த அவங்க மகளும் பேரனும் பார்த்தீங்கன்னா அவங்க இரண்டாவது மனைவி, அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜே.கே. மணி, அருள் போன்றவர்கள். ஏன்னா இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அன்புமணி அவர்கள் வந்து பெருசாக கண்டுக்கல அப்படின்றதுனால இவங்களுக்கு எந்த களங்கம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி போனது வந்து பாமக தொண்டர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. கடைசி நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் முடிவு பண்ணால் மட்டுமே DMK கூட வர முடியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ராமதாஸ் ஐயா வருகையை எதிர்பார்க்கிறது. வந்தால் ஓகே, ஆனால் விசிகாவை வெளியே போவதற்கு அவங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. தற்போது நிலவரம் அப்படிதான் இருக்கிறது. இதில் ராமதாஸ் ஐயா என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்றத பொறுத்திருந்தே பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எப்பயுமே எலெக்ஷனுக்கு வரும்போது, அதாவது ஒரு 2 அல்லது 3 மாதத்துக்கு முன்னாடி அவங்க வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பரபரப்பான வேலை, மக்களை கவரும் விதமான வேலை. பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கறதுலேருந்து பரிசு கொடுக்கறதுலேருந்து இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லா பட்டுவாடும் செய்யறதுலேருந்து பார்த்தீங்கன்னா மும்முரமாக வேலை செய்வாங்க. ஆனால் இன்னும் தேர்தல் பிரச்சாரம் செய்யவே இல்லையே, என்னடா கணக்கு போடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிப்ரவரியிலையும் மார்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் துணை முதல்வர் வந்து பிப்ரவரி மாதம் காஞ்சிபுரத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாராம் முதல் வாரத்தில். மார்ச் முதல் வாரத்தில் வந்து இவர் யார், நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திருவாரூரில் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு இடையில 9 மாநாட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. இதில் மகளிர் மாநாடு 2ம் பார்த்தீங்கன்னா இளைஞர் மாநாடு 3ம் பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதற்கு இடையில தேர்தல் பிரச்சாரமும் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ள இருக்கிறாங்க அப்படின்ற தகவலியாக இருக்கிறது. இதில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சில தொகுதிகள் மட்டுமே இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சும் தருவாயில் இருக்கும்போது இப்போ தான் திமுகவே ஆரம்பிக்குது அப்படின்னா அங்கே என்ன மாதிரி விஷயங்கள், என்ன மாதிரி சம்பவங்களை பண்ண போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இந்த விஷயங்கள்லாம் எடப்பாடியார் அவர்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன வந்து மேலிடத்துக்கு போய் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்கன்னா, திமுக வந்து பார்த்திங்கன்னா இப்போது தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளுகிறது, அதுக்கப்புறம் மாநாடு நடத்துகிறது, அதுக்கப்புறம் பின்னாடி இந்த கிஃப்ட்டு பட்டுவாடை செய்யும் விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிதளவில் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து நம்ம அடுத்த கட்டமாக சில விஷயங்களை பண்ணலை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. அதற்காக மேலிடம் என்ன நம்ம பண்ண போகிறாங்கன்றாங்கன்னா, ஏப்ரல் முதல் வாரத்தில் கண்டிப்பாக எலெக்ஷன் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அவர்கள் தரப்பில் சொன்னதாகவும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஏப்ரல் இறுதியில் இல்லை மே மாதத்தில் தான் வந்து எலெக்ஷன் வந்து முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை முடிவு செய்வது மேலிடமோ இல்லை மற்றவங்களோ கிடையாது, தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யும். ஆனால் தேர்தல் ஆணையத்துடன் இதனை மேலிடம் வந்து, அதாவது மத்திய அரசு வந்து தொடர்பு இருக்கும் காரணத்தினால ஏப்ரல் முதல் வாரத்திலே வந்ததுன்னா DMKக்கு பின்னடைவாக இருக்கும் அப்படின்றத எடப்பாடி அவர்கள் நம்புவதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
இதில் அடுத்ததாக காங்கிரஸ் வந்து கூட்டணி ஏதாவது முடிவு பண்ணிடுவாங்கப்பா, ஏதாவது நடந்துடும் அப்படின்னு பார்த்தா, ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி முடிவு செய்து விட்டால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்களும் அதற்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யார் நம்ம ராமதாஸ் அவர்களும் தான் வந்து தொங்கலில் நிற்கிறாங்க. இவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது வச்சுங்களேன். ஏன்னா பிரேமலதா அவர்கள் வந்து ஏன்னா மேக்சிமம் வந்து ஏடிஎம்கே கூட தான் போவாங்க. ஒருவேளை இங்கே பெருசாக சூட்கேஸ் வாங்கினாங்க அப்படின்னாலும் தொகுதி ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டால் பிரேமலதா அவர்கள் வந்து டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் ஒரு 10-15% வாய்ப்பு இருக்கிறது. மேக்சிமம் ஏடிஎம்கே தான் போவாங்க அப்படின்ற தகவல் தான் தற்போது வரைக்கும் இருக்கிறது. இங்கு சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் விஷயங்கள் வந்து டிஎம்கேக்கு போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தவறான ஒரு தகவல் அப்படின்றதான் தற்போது நிலவரமாக இருக்கிறது. ஆனால் இதில் மாற்றமும் நடக்கலாம். ஏன்னா இந்த விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் வரை வந்து அந்த முடிவு வந்து உடனே அவர் அறிவிச்சிருவார், இல்லைன்னா அவர் நிலைப்பாட்டில் தெளிவாக இருப்பார் அப்படின்றத 100% நம்பலாம். இப்போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நம்ப முடியவில்லை. அவர்கள் என்ன வேணால் முடிவெடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அயன் லேடின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஜெயலலிதா அந்த மாதிரி வந்து பிரச்சனை ஆட்சி அமைக்கிறதுல அப்படின்னா நம்ம போய் சொல்லிட முடியாது. ஆனால் இந்த சூட்கேஸ் வாங்குறதும் தொகுதி பிரச்சனையிலும் அவங்க பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றதான் தற்போது நிலவரம். இந்த காங்கிரஸ் தாங்க இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னன்னா தமிழக வெற்றி கழகமாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து டிஎம்கே கூடவா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தை, நாளைக்கு ஒரு பேர்த்த வச்சு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா முடிவு அறிவித்து விடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தற்போது இந்த அதாவது ஜனவரி எண்டுக்குள்ளேயே ஒரு முடிவு அறிவித்து விட வேண்டும், பிப்ரவரியிலிருந்து நம்ம இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் மூலியமாக டிஎம்கே கூட இருக்கிறோமா இல்லை தமிழக வெற்றி கழக கூடத்தில் இருக்கிறோமா அப்படின்றத நம்ம இறுதி செஞ்சிடணும் அப்படின்றாங்க. ஆனால் சோனியா காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம டிஎம்கே கூடவே இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் முடிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிலைப்பாட்டை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தி வந்து இரு பக்கமும், அதாவது என்னன்னா இவங்க டிஎம்கே கூட போனால் ஆட்சியில் பங்கீடு அப்படின்ற ஒரு விஷயத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா, அவங்க வந்து 60 தொகுதி கேட்டதில் 40 தொகுதியாவது வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிலைப்பாட்டை தெரிவிச்சுட்டே வராங்களாம். ஆனால் டிஎம்கே இதுக்கு செவி சாய்க்கவில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காங்கிரஸ் வந்து ஆட்சியில் பங்கீடுன்னு கேட்கறது தொகுதி கூட ஒரு 5 தொகுதி 10 தொகுதி கொடுத்துருவாங்க போல தெரிகிறது. ஆனால் ஆட்சியில் பங்கீடு தந்தால் என்ன பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிகிறது. அதனால் DMK நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு வேளை காங்கிரஸ் வெளியே போச்சுன்னா அதற்குத்தான் தேமுதிக இந்த முடிவு பண்ணலை. இப்போதான் கொஞ்சம் பாயிண்ட்டுக்கே வரோம்னு வச்சுங்களேன். பெருசாக ஒன்று கொடுத்து அதை உள்ளே இழுத்துருவாங்க. அவங்களுக்கு தேவை கூட்டணி பலத்தான் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் போது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐடியாவே. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எப்படியாவது நம்ம வந்து காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையான்னு தெரியல, நம்ம வந்து ஒரு மெஜாரிட்டி காட்டணும் அப்படின்றதுல மும்பரமாக இருக்காங்க. அப்போது தமிழக வெற்றி கழகம் போனால் அங்கே ஆட்சியில் பங்கீடு கொடுப்பாங்க. 70லேருந்து 80 தொகுதிகள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ராகுல் காந்தி இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, இது ஆரம்பத்திலே பேசப்பட்ட ஒரு விஷயம் தாங்க. எனக்கு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் காங்கிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக நான் உங்களை தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காங்கிரஸோட இணைந்து செயல்படும் பொழுது காங்கிரஸுக்கு பலமாகவும் இருக்கும், விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆயிடலாம், அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்பட்டது. இதை கண்டுக்காமல் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அதையும் திரும்ப வந்து இப்போ வந்து பேச்சுவார்த்தை மூலியமாக அதற்கும் முன்னெடுக்கலாமா, இல்லை விஜயோட சேர்ந்துடலாமா, இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து காங்கிரஸோட இணைப்பது வந்து இப்போ சாத்தியமாகாது. ஆனால் விஜயுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தையும் நடந்துக்கிட்டு தான் வருகிறது. ஆனால் சோனியா காந்தி அவர்கள் வந்து DMK கூட இணைந்தால் மட்டுமே நமக்கு இந்த சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்சிக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும், கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிழை இல்லாமல் இந்த 2026 தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற ஒரு முடிவில் இருப்பதாகவும் தெரிகிறது. ஆனால் இன்னும் 2 அல்லது 3 நாள் கட்சி காங்கிரசின் நிலைப்பாடு வந்து தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். ஆனால் இங்கே நம்பகத்தன்மையான வட்டாரங்கள் சொல்லப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, DMK கூட தான் 90% அவர்கள் கூட்டணி வைப்பார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதுதான் உண்மை.
இந்த பக்கம் பார்த்தோம்னா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் சொன்ன சொல்லையே வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படியாவது அதிமுக ஒன்றிணைத்து பயணிக்கணும், அதில் வந்து நமக்கு முக்கியத்துவம் இருக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டிலே போயிட்டு இருக்காரு. டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து ஒட்டு ஊத்திட்டு இருக்காரு. இந்த விஷயம் நல்லாவே தெரிகிறது. இதில் சசிகலா வந்து இறக்கி தேர்தல் பிரச்சாரம் செய்யும் சொல்லும் அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடி தினகரனும் இவங்கெல்லாம் வந்து மேலிடத்தில் அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு 2 சீட்டு 3 சீட்டா 4 சீட்டு கூட தந்துடுறேன், ஆனால் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்படியே நீங்கள் பிஜேபி கூடயே பயணிக்கிறது அப்படியே பயணித்தீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்றது கண்டிஷன் போட்டு விட்டதாக தெரிகிறது. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா முக்கியமான ஒரு தகவலை இறுதியாக சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது ஓபிஎஸ்டியும் டிடி தினகரன்ட்டையும் என்னன்னா ஒரு கண்டிஷன் பேர்லேயும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுங்க, நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ்டியும் டிடி தினகரன்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவே இல்லைங்க. இவங்க வந்து இப்போ தடுமாறிட்டு இருக்காங்க ஓபிஎஸ்டியும் டிடி தினகரனும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் சொல்லலாம், ஆனால் அமித்ஷாவை மீறி இவங்க ஏதாவது பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், பெரிய சங்கா ஊதிடுவாங்க. இது நல்லாவே அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களிலும் தமிழ்நாட்டு தேர்தல் களத்தில் நடக்கும் சுட சுட நடக்கும் விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.